எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து நீர்மூழ்கி மோட்டர் வந்து சிறப்பா செட் பண்ணியாச்சு. பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு போய் அடிக்குது பாருங்க.
செமையா இருக்கு. 2 நிமிஷம் கூட ஆகாது டேங்க் நம்புறதுக்கு.
என்ன என்ன ஃபயர் சர்வீஸில் இருக்கும், ஃபயர் சர்வீஸ் வண்டியில் இருக்கும் பாரு.
ஆமா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு தம்பி. 20 அடியா தாண்டி போயிட்டு இருக்கு பாரு.
ஐயோ,
ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் செலவு இருக்கும். மாதம் 5000 ரூபா வருமானம் இருந்தாலும் 5000 ரூபாய் பத்தாது, அதை விட தாண்டின செலவு இருக்கும். இல்லை ஒரு சில பேருக்கு 1 லட்ச ரூபா வருமானம் இருந்தாலும் 1 லட்ச ரூபாய் தாண்டின செலவு இருக்கும். அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை விட தாண்டின செலவு கூடுதலாக வரும்.
கைத்தையும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்க, கைத்தை ஒரு கை.
2 நிமிஷம் தான் டேங்க் நம்பிருமே இருக்கா ஐயா? 2 நிமிஷம் தான். நம்ம இந்த பைப்புக்கு நேராக சண்டிகேஸ்வரி இல்லைன்னு வச்சுக்க, நேராக அம்பாள் ஜெபத்தில் போய் அடிக்கணும் நம்பி தண்ணி ஸ்பீடு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் தடுக்கிறது.
இந்த மோட்ரு பார்த்துருக்கீங்களா நீங்கள் தண்ணிக்குள்ளே?
தண்ணிக்குள்ளே எதுவும் இதெல்லாம் பார்க்கல.
சரி, நீங்கள் மேலே மோட்ரு இருந்தப்போ என்ன பண்ணுவீங்க? மழை வந்துச்சுன்னா மூடிவீங்களே போட்டு.
ஆமாம், தண்ணிக்குள்ளேயே இருக்குது.
இப்போ என்ன, இப்போ மோட்ரு எதுக்குள்ளே இருக்குது?
இதுக்கு முன்னாடி எல்லாம் ஓசி இழுத்து விட்டு இழுத்து விட்டு அது
ஆமாம்.
இல்லை ஐயா ரொம்ப சிரமம் தான்.
நம்மளுக்கே கையே
இப்போ
ஃபயர் சர்வீஸ் அடிக்கிற மாதிரி அடிக்குது.
ஃபயர் சர்வீஸ் வண்டியில் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா ஒரு அரை அடி தூரம் தள்ளி போகுது.
எனக்கே ஒரு ஆச்சரியம் தான் தம்பி, இவ்வளவு ஸ்பீடாக இருக்கும்னு பார்க்கல. நான் இந்த நீ மோட்டரை பார்த்தோன்னா இவ்வளோ ஸ்பீடாக அடிக்கணும்னு பார்க்கல.
ஆ,
கிட்டத்தட்ட இங்கே மோட்டர் செட் பண்ணியிருக்கேன், 20 அடியை தாண்டி போய் தண்ணி ஊற்றுது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
இப்போ சிவன் கோயிலில் வந்து கிணறு இருக்கு. கிணறுல வந்து ஒரு மோட்டர் செட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த மோட்டர் வந்து அடிக்கடி ரிப்பேராக போய்கிட்டே இருக்கு. அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து இந்த கேணிக்கு வந்து ஒரு மோட்டர் வாங்கி தரேன்னு இருக்காங்க. இந்த கேணிலேருந்து மோட்டர் போட்டு தண்ணி இறைச்சி இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, இந்த கோயிலில் வந்து அன்னதானம் கொடுக்குறப்ப சாப்பிட்றப்ப எல்லாம் தண்ணி இறைச்சி அதை கை கழுவுறப்ப எல்லாம் அந்த சாமியை கழுவி குளிப்பாட்டுற போதெல்லாம் அந்த அக்காவோட யாபகம் தான் வரும். அவங்களோட யாபகமாக இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டர் இப்போ நாங்கள் செட் பண்ண போகிறோம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் நினச்சா எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து கஷ்டம்லாம் இருக்கும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி சிவன் கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சேவை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருந்தால் கூட எங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியல. இது ஒரு பெரிய ஒரு சேவையாக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து சிவன் கோயிலுக்கு வந்து மோட்ரு வாங்கி வைக்கிறது பார்த்தீங்கன்னா இது பெரிய புண்ணியம். எந்த டைமும் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் நம்ம எதையுமே நம்ம பண்ண முடியாது. கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறதுனாலும் அந்த தண்ணியை தான் நம்ம எடுத்து அபிஷேகம் பண்ணோம். வர்றவங்க பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை தான் எடுத்து கழுவுவாங்க. பூஜை பொருள் வளர்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுத்து வளர்க்குறோம். பூச்செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கும் பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி தான். இந்த மாதிரி வந்து தண்ணி இல்லாமல் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. கிணத்துக்கு வந்து மோட்ரு வாங்கி கொடுத்த அக்காவுக்கு வந்து பெரிய ஒரு புண்ணியம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிவனோட அருள்னால தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த கிணத்துக்கு வந்து மோட்ரு வாங்கி கொடுத்துருக்காங்க.
நாங்களும் வந்து ஒரு மாசமாக அந்த கோயிலுக்குள்ளே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எவ்வளோ வெயில்லையும் மழையாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த சிவன் கோயில் வேலை செய்கிறது அவ்வளோ மகிழ்ச்சியாகவே சந்தோஷமாக இருக்குது.
ஒவ்வொரு வேலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் ஒவ்வொரு மாதமாக இருக்கும். இன்னைக்கு வேலையை பார்த்தீங்கன்னா இங்கே கேணியில் மோட்ரு இறக்குற வேலையை தான் பார்க்க போகிறோம்.
இந்த கிணத்துக்கு மோட்டர் வாங்கி கொடுக்குறா அந்த அக்காவுக்கும் அந்த அக்கா குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே வந்து சிவன்கிட்ட
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இன்னைக்கு மோட்டர் வாங்கி கொடுக்குற தங்கச்சி, தங்கச்சி குடும்பம் இந்த சிவனோட அருள் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் செலவு இருக்கும். மாதம் 5000 ரூபா வருமானம் இருந்தாலும் 5000 ரூபாய் பத்தாது, அதை விட தாண்டின செலவு இருக்கும். இல்லை ஒரு சில பேருக்கு 1,00,000 ரூபா வருமானம் இருந்தாலும் 1,00,000 ரூபாய் தாண்டின செலவு இருக்கும். அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை விட தாண்டின செலவு கூடுதலாக வரும். அதையெல்லாம் மீறி கோயிலுக்கு செய்கிறாங்கன்னாக்கா பெரிய புண்ணியம் இதெல்லாம். இந்த புண்ணியங்கள் வந்து அவங்க குடும்பங்களுக்கு தான் சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கோயில்களுக்கு செஞ்சிட முடியாது. எவ்வளோ பணம் காசு இருந்தாலும் எல்லாருமே செஞ்சிட முடியாது. இந்த கடவுளோட அனுகிரகங்கள் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் செய்ய முடியும். அதே மாதிரி இப்போ எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்மளுக்கு உதவி பண்ண சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி,
இனிமேலுக்கு நம்ம கோயிலுக்கு உதவிகள் பண்ண போகிற சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 வாங்க இப்ப கிணத்துல வந்து மோட்டர் செட் பண்ணிடலாம்.
வாங்க போய் மோட்டர் செட் பண்ணுற வேலையை பார்க்கலாம். வாங்க கிணத்துல தான் இப்போ நீர்மூழ்கி மோட்டர் வைக்க போகிறோம்.
என்ன?
இப்போ 5 கிலோ கூட இருக்கும் இருக்கு. நீர்மூழ்கி மோட்டர்லாம் இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
சதீஷ் நல்லா சொல்லுங்க.
ஆ, இனிமேல் தண்ணி போட்டு விட்ற வேலை மிச்சம். போட்டு இழுத்துக்கிட்டு ஊற்றிக்கிட்டு.
இனிமேல் இது மாதிரி இழுத்து இழுத்து தண்ணி ஊற்றிட்டு கிடக்க வேண்டிய அவசியமே இல்லை தம்பி.
ஆ.
நீர்மூழ்கி மோட்டர் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ கேணிக்குள்ளே இறக்கிடலாம் தம்பி.
அண்ணா, என்னென்ன மாடலை பண்ணியிருக்கீங்களே எப்படி?
இது ஒரு மாடல் தம்பி. இது ஏன் இது ஊட்டிக்கிட்டு இறங்கும்.
கிணறுக்குள்ளே போகுது. கைத்தையும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்க. கைத்தை ஒரு கை.
நீங்கள் விடுதலை மீனுமா பயப்பட வேண்டாம்.
இந்த இடத்துல போயிட்டுருக்கு.
பொறுமை பொறுமையாக இருங்க.
டைட் பண்ணி நீங்கள் கைட்டாக டைட் பண்ணுங்க.
நான் பண்ணிக்கிறேன்.
உங்கள் பேலன்ஸில் தான் அந்த மோட்டர் இறங்கும்.
ஆமாம் ஆமாம்.
மனோகர் வா, இந்த வாங்க கீழே போரு.
ஒரு நல்லா இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி பிடிங்க, டைட். அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
இது ஒரு இதாக இருக்கு, கலராக இருக்குது பேஸ்ட்டு.
இது யூபிசி பேஸ்ண்ணா.
இப்போ எல்லாத்துக்கும் போட முடியாது, போடலாமா?
யூபிசி பேஸ் பைப் மட்டும்தான் வைப்போம்.
ஆ, சாதா பீஸ் ஓட்டாது.
மட்டும் அந்த அளவுக்கு இருக்கு.
ம் ம்.
விட்டு தேப்படி.
என்ன ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
இப்போ தொட்டி ஆடுறாங்க அவங்க, தொட்டியில் ஆடிக்கிட்டு இருக்கு.
நல்ல மாடல் அது.
இதே மாதிரி இன்னொன்று வச்சுருக்கோம் கரப்பக்கல்.
நைஸாக இருக்கும்.
இறங்கு
ரைட்டு,
அப்போ போய்கிட்டு இருக்கு.
இறங்கு இறங்கு.
மெதுவாக இருக்கணும். அந்த பண்டியில் அங்கே ஒரு ஸ்டெப்பு இருக்கும், அதில் போய் தண்ணி இருந்த சமயத்தில் நான் பார்த்துக்கிறேன்.
அது போயிருண்ணா. ஆ, கரெக்டாக அசால்ட்டாக போகுது.
இறங்கு இறங்கு. அப்படியே வச்சுங்க, டைட் பண்ணுங்க. புரட்டாசி மாத வெயிலுங்கிறது கரெக்டாக காமிக்குதுல்ல.
அடுத்து அடமழை காலம் வந்துடும்.
அடுத்து புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில் பார்த்தீங்கன்னா அடித்து தூத்து தூர ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த பைப்பை நீங்கள் ஒரு கையில் ஒன்று நான் ஏற்றுறேன். நைஸாக விடுங்க.
கிணத்துல வந்து மோட்ரு செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மோட்டருக்கு வந்து கேபிள் இருந்து தரையிலே புதைக்கிறாங்க. மேலே போட்டோம்னா ஒரு மாதிரியா இருக்கும், அதனால மண்ணுக்குள்ளே புதைச்சி வசக்க போகிற மாதிரி. நீர்மூழ்கி மோட்டருக்கு வந்து போர்டு செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உலகில் நெஞ்சில் வஞ்சகம் இல்லாத அன்பு நிறைந்த உறவையும் நட்பையும் தருவாள். இவ்வுலகில் உயர்ந்த மதிப்பை தருவாள். பூங்குழலாள் எங்கள் அபிராமி அன்னையின்.
பாருங்க, லைலாங்கயிறு. இந்த லைலாங்கயிறுல தான் நீர்மூழ்கி மோட்டர் தொங்கிட்டு இருக்கு இப்போ.
எல்லா வேலையும் மோட்டர் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம் மோட்டரை போட்டு. தம்பி மோட்டரை போட்டு விடுங்கப்பா. இழுத்து தண்ணி ஊற்ற முடியல ஐயா. இப்போ வந்து பாருங்க எப்படி பாருங்க, நீ சாமியே கழுவலாம் ஸ்பீடு பாருங்க, அங்க பாருங்க
ஏ ஐயா ராக்கெட்டு என்ன அங்கே பாரு ராக்கெட்டு
எப்படியா இருக்குன்னா 5 நிமிஷத்துல ஐயா எல்லா சாமியும் கழுவிட்டாரு ஐயா.
பிச்சுக்கிட்டு கிளப்புதே. எப்படியா இருக்கு? அங்கே பாரு பூஜை பண்ணுதுப்பா. நான் சண்டிகேஸ்வரியா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு தண்ணி ஊற்றி.
இங்க பாரு ஆனந்தி, இப்ப என்ன 2 நிமிஷம் தான் டேங்க் நம்பிருமே இருக்கா ஐயா?
ஒரு நாள்
2 நிமிஷம் தான் சும்மா மோட்டரு டேங்க் நம்புறதுக்கு.
நம்மளே வேலை பார்க்குறப்ப அந்த மோட்டர் போடுறதுக்கு ரொம்ப சிரமமா தான் இருந்துச்சு எங்களுக்கு.
ஆனந்தி இழுத்து இழுத்து எனக்கு கைப்பட்ட பூரா இருக்கு.
இழுத்து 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 கையை சரியான ஸ்பீட்ல அடிக்குது.
நான் கொஞ்சம் நெருங்கி வாங்க அங்கே.
எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து நீர்மூழ்கி மோட்டர் வந்து சிறப்பா செட் பண்ணியாச்சு. பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு போய் அடிக்குது பாருங்க.
செமையா இருக்கு. 2 நிமிஷம் கூட ஆகாது டேங்க் நம்புறதுக்கு.
ஏன்னா என்ன ஃபயர் சர்வீஸில் இருக்கும், ஃபயர் சர்வீஸ் வண்டியில் இருக்கும் பாரு.
ஆமா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு தம்பி. 20 அடியா தாண்டி போயிட்டு இருக்கு பாரு.
ஐயோ
ஐயா எப்படி இருக்குப்பா? ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
எல்லா புகழும் இந்த அக்காவுக்கு தான். ஆ எல்லா புகழும் இந்த வாங்கி கொடுத்த அக்காவுக்கு தான் சேரும். என்ன பண்ணிடுண்ணா எப்படிண்ணா இருக்கு பவர் மோட்ரு?
தம்பி நல்லா நல்லா இருக்கு தம்பி.
ஆ நம்ம சாதா மோட்ரு வச்சா இப்போ தண்ணி வருமா?
எதிர்பார்க்கவே இல்லை. வராது வராது. சாதா மோட்டர் தான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஓடிட்டு இருக்குமே.
ஆ ஆமாம்
இதான் அங்க அது வரைக்கும் அடிக்கும். இது பவரா அடிக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ தம்பி நம்ம இந்த பைப்புக்கு நேரா சண்டிகேஸ்வரி இல்லைன்னு வச்சுக்க,
20 அடி அடிக்கும் பாரு.
ஆமாம்
நேரா அம்பாள் செவத்துல போய் அடிக்கும் தம்பி தண்ணி
ஆமாம்
ஆமா ஆமா
ஸ்பீடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் தடுக்கிறதுங்க.
கிட்டத்தட்ட 20 அடி அடிக்கும்.
ஆமா.
எதுக்கு தடுக்கிறதுனால அதுல போய் அடிக்குது, இல்லைன்னா நேரா அம்பாளுக்கு போயிரும் தண்ணி. அவ்வளவு ஸ்பீட்ல இருக்கு. எவ்வளவு ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு பாரு. அப்பா
எப்படிண்ணா இருக்குப்பா?
தண்ணி இது ஆதி செல்வத்துல இருந்து அடிக்கிற மாதிரி இருக்கப்பா. செமையா இருக்கு பாக்குறதுக்கு.
பயங்கரமாக இருக்கா?
இவ்வளவு ஸ்பீடா எப்போ அடிச்சிச்சு நமக்கு மோட்ரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா இவ்வளவு ஸ்பீட்ல அடிச்சிச்சு. பிடிச்சி பாருங்க ஐயா, உங்களுக்கு ஜவரியமா இருக்குமான்னு. இந்தாங்க நீங்களே பிடிங்க. நீங்க பிடிச்சி பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ரொம்ப இதா
ஐயா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
சிறப்பாக இருக்கா?
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயா இது மாதிரியெல்லாம் வரும்னு நீங்க நினைச்சு பார்த்துருப்பீங்களா? இது மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க நம்ம கோயிலுக்குன்னு.
கிடையாது கிடையாது,
இந்த மாதிரி மோட்ரு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தண்ணிக்குள்ளே இருக்க மோட்ரு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பார்க்கலாம். இந்த
சாதா மோட்ரு வந்து மழை பெஞ்சுன்னு மேலே ஒரு மூடி போட்டுருந்தீங்களே, இப்போ தண்ணிக்குள்ளேயே போட்டாச்சு பாருங்க மோட்ரு.
ஆமாம், அந்த அந்த வில்வ மரத்தில் அப்படியே உங்க ஐயா.
பாருங்க, இப்போ 15 அடிக்கு கீழே தண்ணிக்குள்ள இருக்கு. ஃபர்ஸ்ட் நீர்மூழ்கி மோட்டர் செக் பண்ணி விழுவ மரத்துல பிடிச்சிடலாமா தண்ணியை? என்ன சிவனுக்கு உயர்ந்த மரம் எப்படி, அதனால அதுக்கே பிடிச்சிரும் ஃபர்ஸ்ட் தண்ணியை.
கண்டிப்பாக
முதல்ல மோட்டர் செக் பண்ணி விழுவ மரத்தை பிடிக்க வச்சு
கற்பக
சிவன் கோயிலுக்கு வந்து சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் எல்லாருக்கும் இந்த செய்யக்கூடிய இது வரும். இப்போ நல்ல மனசோட இந்த சிவனோட அனுகிரகத்தோட இந்த நீர்மூழ்கி மோட்டார் வச்சு இந்த கோயிலுக்கு இது பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஐயா, எப்படியா தண்ணி அடிச்சது பார்த்தீங்களா? ஃபயர் சர்வீஸில் அடிக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ரொம்ப தண்ணி நல்லா அடிச்சுது. இதை மூலம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஆ,
ராஜேந்திரன், சக்திவேல், ஆனந்தி எல்லாருக்கும் இது கொடுத்தே வச்சுருக்கணும். இது வரைக்கும் யாரும் செஞ்சதில்லை.
அதை
வாங்கி கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப அதிக புண்ணியம் கிடைக்கும்.
சிவனோட அருள்.
நல்லா இருக்கலாம், சௌரியமாக இருக்கும். இந்த தண்ணியை வச்சு மடப்புள்ளிக்கு, கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு எல்லாம் பண்ணுறோம். ரொம்ப பெரிய புண்ணியம். இது வரைக்கும் யாரும் இது பண்ணினதில்லை. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த மோட்ரு பார்த்துருக்கீங்களா நீங்கள் தண்ணிக்குள்ளே?
தண்ணி உள்ள எது இதெல்லாம் பார்க்கல.
சரி, நீங்கள் மேலே மோட்ரு இருந்தப்போ என்ன பண்ணுவீங்க? மழை வந்துச்சுன்னா மூடிவீங்களா போட்டு?
ஆமாம், தண்ணிக்குள்ளேயே இருக்குது.
இப்போ என்ன, இப்போ மோட்ரு எதுக்குள்ளே இருக்குது?
இதுக்கு முன்னாடி எல்லாம் ஓசியை இழுத்து விட்டு இழுத்து விட்டு அது
ஆமாம்,
இழுத்து
நம்மளுக்கே
இல்லை ஐயா, ரொம்ப சிரமம்தான்.
போயிட்டு இப்போ இந்த ஒரு
கையே கடுக்க ஆரம்பிச்சிடும்.
10 நாளாக சத்தியவேலுக்கு ரொம்ப கஷ்டம், ராஜேந்திரனும் கஷ்டம். அந்த தண்ணி ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப சிரமம். அந்த மோட்ரு
நான் எப்போயாவது வந்தாக்கா மோட்டர் போட்டு ஏற்றி விட்டு போவேன். ரொம்ப சிரமம் தான்.
ஆ ஆ
தண்ணியை பம்பு இது டீப்பை போட்டு உலுக்கி உலுக்கி விட்டு தண்ணியை ஏற்றி அப்படி தான் பண்ணணும்.
அந்த பைப்புல அந்த ஓசியில தண்ணி ஏறினதுக்கு அப்புறம் தான் இங்கே பட்டன் போட்டு விட்டாங்கன்னா மோட்டர் டேங்க்ல தண்ணி ஏறும்.
ஏறினதுக்கு அப்புறம் தான் மோட்டர் எடுக்கும். இப்போ ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
தண்ணியை பார்த்தா அருவியில் கொட்டுறது மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாங்கி கொடுத்த குடும்பம் அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அண்ணா, இந்த மோட்டரில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இல்லை, இந்த மாதிரி மோட்ரு நான் பார்த்ததில்ல.
ஆ,
இப்போ நல்லா நல்லா தண்ணி ப்ரெஷராக அடிக்குது.
எந்த மாதிரி அடிக்குது தண்ணி பார்த்தா உங்களுக்கு?
நல்லா இப்போ ப்ரெஷராக அடிக்குது, கூடுதலாக அடிக்குது தண்ணி.
இல்லை, இந்த மாதிரி ப்ரெஷர் எங்கே இருக்கும் உங்களுக்கு?
ஃபயர் சர்வீஸ் அடிக்கிற மாதிரி அடிக்குது.
ஃபயர் சர்வீஸ் வண்டியில் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம். ஆ
ஏன்னா ஒரு அரை அடி தூரம் தள்ளியே போகுது.
எனக்கே ஒரு ஆச்சரியம் தான் தம்பி, இவ்வளவு ஸ்பீடாக இருக்கும்னு பார்க்கல நான். இந்த மோட்டரை பார்த்தோன்னா இவ்வளோ ஸ்பீடாக அடிக்கணும்னு பார்க்கல.
ஆ
கிட்டத்தட்ட இங்கே மோட்டர் செட் பண்ணியிருக்கேன், 20 அடியை தாண்டி போய் தண்ணி ஊற்றுது.
20
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ ஸ்பீடில் அடிக்குது.
அடி தான் ஊற்றுது, 20 அடி இருக்கும்.
இப்போ தாண்டி அடிக்குது நல்லா வந்து.
ம்
அப்போ 5 நிமிஷம் தான் மிஞ்சி போனால் 5 நிமிஷத்தில் ஒரு டேங்க் நம்பிடும்.
ம்.
சிவாலயத்தில் வந்து சாமிக்கு எல்லாம் சாமி அபிஷேகத்துக்கு மடப்பள்ளியில் சமைக்கிறதுக்கெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஐயா ரொம்ப நான் வர்றப்போ நான் போட்டு விடுவேன். அவரால் முடியாது, வயசானவர், அவர் ரொம்ப சிரமப்பட்டு தண்ணியை இந்த மோட்ரு போட்டு ஏற்றிக்கிட்டு இருப்பார். இப்போ ரொம்ப சிறப்பாக நீர்மூழ்கி மோட்ரு வந்துட்டு கேணியிலேருந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு சுவிட்ச் இருக்குது.
ம்
ஆனால் காட்டி விண்ணா ஐயாட்ட வாங்க, சுவிட்சை வந்து பாருங்கள்.
ஐயா வாங்க காமிச்சு விட்றேன் எதுன்னு.
ஆமாம், உங்கள்கிட்ட காமிச்சிருங்க.
இனிமேலுக்கு நீங்கள் எங்கனையும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த இருக்கு பாருங்க சுவிட்ச் போர்டு, இந்த இருக்கு பத்தியலா?
ஆமாம்.
இது ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிடுச்சா? ஒரே ஒரு சேப்பு பட்டன் இருக்கு பாருங்க சின்னோண்டு, இதை போட்டிங்கன்னா இப்போ ஆன் ஆகிடும். அவ்வளவுதான் உங்களுக்கு. எந்த பாருங்க, இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, லைட்டாக ஆஃப் ஆகிட்டு.
இங்கே ஒரு சேப்பு லைட் எரிஞ்சது ஆஃப் ஆயிடுச்சா?
ஆமாம்
மேலே தூக்கி விடுங்க, அவ்வளவுதான். இப்போ ஆன் ஆகிட்டு மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இவ்வளவுதான். நீங்கள் எந்த பட்டனும் போடணும், ஒயர் சொருகணும். இந்த பழைய போர்டில் வந்து நீங்கள் ஒயர் சொறி சொறி எடுக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் சொறி சொறியில எடுத்தியா ஒன்று ஒன்றா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, டைரெக்டாக கொடுத்தாச்சு.
ராஜேந்திரன் ரொம்ப இது மறக்க முடியாத நிகழ்ச்சி, நல்லா இருக்குது. எதுவும் இந்த இதுவும் இல்லை. வாங்கி கொடுத்த குடும்பம் அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
6 நிமிஷத்துல
காலையிலே நாங்கள் நடக்க வாக்கிங் போகிறதுக்கு வந்து இழுத்து இழுத்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சேர்ந்து.
ஐயா
ரொம்ப கஷ்டம் தினம் 10 நாளாக.
இப்போ வந்துங்க 6 நிமிஷத்தில் மோட்ரு ஃபுல்லாகி டேங்க் ஃபுல்லாகுது.
இதில் வந்து பைப் டேங்குக்கு போகிறதுக்கு பைப் லைனு, கரண்ட் போகிறதுக்கு ரெண்டையும் இதை ஒன்றா கொடுத்துருக்காங்க பக்கத்து பக்கத்தில். இதை மூடிடலாம். இப்போ
இன்னைக்கு வந்து சிவன் கோயில் கிணத்துல வந்து சிறப்பாக மோட்டர் செட் பண்ணியாச்சு. இதை செட் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக கிணத்துல வந்து மோட்டர் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வளவு உதவிகள்லாம் நம்ம கோயிலுக்கு செய்கிற நம்ம சப்ஸ்கிரைபரை நினைச்சாக்கா ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி. அந்த வாழ்த்துகள் இந்த குடும்பம் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அதை வாங்கி செஞ்சு சக்திவேல், ராஜேந்திரன், ஆனந்தி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் பட்டு ஒன்று ஒன்றும் வாங்கி செஞ்சாங்க. அது வரைக்கும் ரொம்ப சேமம். இந்த மோட்ரு வாங்கிய குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சேமம், நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும்.
செஞ்சு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த சிவன் அருள் கிடைக்கும். அவங்க குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. மீண்டும் மீண்டும் வளர்ச்சி அடைவாங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.